ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன் என்றாள் நந்தினி. அதை ஏண்டா இப்படி டல்லா சொல்றே என்று கேட்டு அவள் டையை சரி பண்ணினான் சரவணன். உதட்டை கடித்து யோசித்தபடி டேடி என ஆரம்பித்த போது, நந்து இன்னைக்கு அம்மாவால் லஞ்ச் பண்ண முடியல, மதியம் கடையில் ஏதாவது வாங்கிக்கிட்டு வந்து ஸ்கூல்ல கொடுத்துட்டு போறேன் என்ற மாலினி, இந்தா ஸ்நாக்ஸ் பாக்ஸ், கார்ல போய் உட்காரு, டேடியும் நானும் இப்போ வந்துடுறோம் என்றாள். சிறிது நேரத்தில் மூவரும் கிளம்பி சென்றனர். நந்தினியை பள்ளியில் இறக்கிவிட்டு தங்கள் அலுவலகத்திற்கு செல்லும்போது, ஏங்க கொஞ்ச நாளாகவே நந்தினி ரொம்ப டல்லாகவே இருக்கா, என்ன காரணம்னு தெரியல என்று கவலையுடன் சொன்னாள் மாலினி. நானும் கவனிச்சேன், பாவம் குழந்தைக்கு என்ன பிரச்சனையோ, நீ எதுவும் விசாரிச்சியா என்று கேட்டான். எனக்கு எங்கே நேரம் இருக்கு, முடித்து கொடுத்த ப்ராஜெக்ட்ல ஏகப்பட்ட கோளாறு சொல்றாரு டீம் லீடரு. நாங்க எல்லாரும் மண்டையை உடைச்சிட்டு தான் இருக்கோம். நைட் தூங்குறதுக்கு 1 மணி ஆகுது, திரும்ப 5 மணிக்கு எழுந்திருக்க வேண்டியிருக்கு. நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, நீங்க அவகிட்ட பேசலாமே என்றாள். எனக்கு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதை மறந்துட்டியா? எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறதுன்னு தெரியாமல் நாங்கள் அல்லாடிக்கிட்டு இருக்கோம். இந்த சண்டே கொஞ்சம் டைம் ஒதுக்கி அவகிட்ட பேசலாம் என்றான். சிறிது நேரம் மௌனமாக வந்த மாலினி, ஏங்க பேசாம நான் வேலையை விட்டு வீட்டிலே இருக்கவா? பாருங்க, நம்ம குழந்தைகிட்ட பேசக்கூட நமக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. சில நேரம் இது என்ன வாழ்க்கைன்னு தோணுதுப்பா என்றாள். ஏண்டி புத்தியோட தான் பேசுறியா? இப்பதான் 50 லட்சத்திற்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்கியிருக்கோம். இன்னும் 10 வருஷத்துக்கு டியூ கட்டணும். என் ஒருத்தன் சம்பளத்தில் இதை எப்படி சமாளிப்பேன்னு கொஞ்சமாவது யோசிச்சியா என்று படபடத்தான். அவன் கூறுவதில் உள்ள நியாயம் புரிபட மௌனமாக தலையசைத்தாள் மாலினி. லஞ்ச் டைமில் அவளுக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டு போய் கொடுத்துட்டு அப்படியே அவ கிளாஸ் மிஸ்ஸையும் பார்த்துட்டு வரேன் என்றாள் கண்களில் நீர் தேங்கியபடி. ஹாய் நந்து, என்னடி இன்னைக்கு லேட் என கேட்டு அவளை வரவேற்றினர் அவளுடைய தோழிகள். கிளம்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நீங்க எல்லாம் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டீங்களா? நந்தினியின் குரலில் லேசான பயம் தெரிந்தது. முடிச்சிட்டோம், இல்லைன்னா பிரச்சனை ஆயிடுமே என்ற அவர்கள் குரல்களில் பயத்தோடு மெல்லிய கலக்கமும் தெரிந்தது. அனைவரும் 8ஆம் வகுப்பு படிக்கும் குழந்தைகள். ஆமா, முடிச்சிட்டா மட்டும் பிரச்சனை இல்லாம போயிடுமா? அவனுக்கு வேறு ஏதாவது காரணம் கிடைச்சிடும் என்றாள் எரிச்சலுடன் நந்தினி. என்ன பிரச்சனை உங்களுக்கு என்றபடி அவர்களின் அருகில் வந்தான் வகுப்பு தோழன் ஒருவன். ஒண்ணுமில்லை, நீ போ என்று எரிந்து விழுந்தனர். எதுக்கு கத்துறீங்க? நம்ம கிளாஸுக்கு இன்னைக்கு ஒரு நியூ அட்மிஷன் வருது தெரியுமா? புது செய்தி சொல்லும் ஆவல் அவனிடம். இவ்வளவு நாள் கழிச்சா யார் அது என்று கேட்டாள் நந்தினியின் தோழி சரிதா. ஒரு பொண்ணு தான், அவங்க அப்பா ஏதோ கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறார் போல. அவருக்கு இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆனதுனால லேட்டா ஜாயின் பண்றா. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்றார்கள். அவங்க எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் குடி வந்திருக்காங்க என்று அவன் முடிக்கும்போது வகுப்பிற்குள் அவள் நுழைந்தாள். வெகு அழகாக இருந்தாள். ஹாய், என் பெயர் அபிராமி என்று அறிமுகப்படுத்தி கொண்டாள். மற்ற மாணவர்களும் தங்களை அறிமுகம் செய்து கொண்டனர். தொடர்ந்து அனைவரும் தங்கள் ஹோம்வொர்க்கை சரிபார்க்க நந்தினியை நாடினர். வகுப்பில் அவள்தான் முதல் ரேங்க் வாங்கும் மாணவி. அந்த பெருமிதம் முகத்தில் தெரிய தன்னிடம் கணக்கு நோட்டுகளை நீட்டியவர்களுக்கு சரிபார்த்தபடி ஓரக்கண்ணால் பார்த்தாயா என் மதிப்பை என்பது போல அபிராமியை பார்த்தாள். அபிராமியின் கவனம் நந்தினி கடைசியாக கணக்கை சரி செய்த மாணவனின் நோட்டில் இருந்தது. நந்தினி, இந்த கணக்கு தப்பு, இது இப்படி வரணும் என நோட்டை வாங்கி கடகடவென அந்த கணக்கை சரியாக போட்டாள். அத்துடன் அனைவருக்கும் அதை விளக்கவும் செய்தாள். அட, இந்த மெத்தட்ல கூட போடலாமா, உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டு பொறாமையுடன் அவளை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டாள் நந்தினி. அவ படிச்ச ஸ்கூல்ல அவ தான் ஃபர்ஸ்ட் ரேங்காம். அதான் இவ்வளவு அலட்றா. இந்த சித்ராவை பாரேன், ஒரு சம்மு போட்டு தந்ததும் அவ பின்னாலேயே போயிட்டா என்று கூறி நான் உன் பக்கம்தான் என்பது போல் நந்தினியின் கைகளை பற்றி கொண்டாள் சரிதா. மதியம் உணவு இடைவேளை, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடலையா என்று கேட்டபடி புன்னகையுடன் அவர்கள் அருகில் வந்து அமர்ந்தாள் அபிராமி. நந்தினிக்கு இன்னும் லஞ்ச் வரல, அதனால்தான் வெயிட் பண்றோம் சரிதா பதில் சொல்ல நந்தினி முறைக்கவும் நிறுத்தி கொண்டாள். ஓ, அப்போ என் கூட லஞ்ச் ஷேர் பண்ணிக்கிறீங்களா என்று கேட்டவள் தன் டிஃபன் பாக்ஸை திறந்து காட்டி, இது எங்க அம்மா செய்த ஔவையார் கொழுக்கட்டை, இதை ஆண்கள் சாப்பிடக்கூடாது, ஏன் பார்க்கவே கூடாது, ரொம்ப டேஸ்டாக இருக்கும், சாப்பிட்டு பார்க்குறீங்களா என்றாள். புதியதொரு நட்பை பெறும் ஆவல் அபிராமியின் கண்களில் தெரிந்தது. வெள்ளை வெளேரென்று நீளமாக உருண்டையாக என பல வடிவங்களில் இருந்த அந்த கொழுக்கட்டைகளை பார்த்ததும் வாயில் நீர் ஊறினாலும் உங்க ஊர் எது என்று கேட்டாள் நந்தினி. அவள் தன் கிராமத்தின் பெயரை சொன்னதும், இது போன்ற பட்டிக்காட்டு பலகாரங்கள் எல்லாம் உன் போன்ற பிள்ளைங்க தான் சாப்பிடுவாங்க, சிட்டி பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, இதை பார்த்தாலே எங்களுக்கு வாந்தி வருது, நீயே தின்னு வாடி என்று சரிதாவை இழுத்து கொண்டு வெளியே நடந்தாள் நந்தினி. ஏண்டி இப்படி பண்ணினே கொழுக்கட்டை ஞாபகத்துல சரிதா கேட்க, ஏன் உனக்கு அவ பின்னால போகணுமா, போய்க்கோ, எனக்கு அந்த பட்டிக்காட்டு பொண்ணோட ஃப்ரெண்ட்ஷிப் தேவையில்லை என்றாள். அப்போது நந்தினி என்றபடி ஓடி வந்தாள் வகுப்பு தோழி ஒருத்தி. என்னடி ஏன் இப்படி மூச்சரிக்க ஓடி வரே என்று கேட்க, சார் அவளை ஸ்போர்ட்ஸ் ரூமுக்குள்ள கூட்டிட்டு போறாருடி என்றாள் நடுங்கியபடி. ஐயோ ஏண்டி அவளை போக விட்டே என்று பதறினாள் நந்தினி. நான் போகாதன்னு சொல்றதுக்குள்ள இவ பாட்டுக்கு அவர் பின்னாடி போயிட்டாடி. நான் சொல்லல இவ ஒரு மக்கு, இவளுக்கு ஒன்னும் தெரியாதுன்னு. ஐயோ என்னடி பண்றது, அந்த ஆளு நம்மள மாதிரி தானே இவளையும் சீண்டுவான் என்று கலங்கினாள் நந்தினி. அவன் ஸ்போர்ட்ஸ் ரூமுக்கு கூப்பிடுறதே அதுக்கு தானே. அதனால தானே நாம தனியா போகாம ஒன்னா சேர்ந்து இருப்போம். வாங்கடி நாம போய் அவளை கூட்டிட்டு வருவோம். தங்களுக்குள் பேசியபடி பதற்றத்துடன் அங்கே சென்றனர். ஸ்போர்ட்ஸ் ரூம் வாசலை அடைந்த போது உள்ளே கடமுடவென ஏதோ சத்தம் கேட்டது. என்னடி அந்த ஆளு அவள அடிக்கிறானா என்ன? நந்தினி சந்தேகப்படுவதற்குள் ஓவென கத்தியபடி வெளியே ஓடி வந்த அவனின் சட்டை கசங்கி தலை கலைந்திருந்தது. ஏய் நில்லுடா என்று கத்தியபடியே பின்னாலே வந்த அபிராமியின் கைகளில் ஹாக்கி மட்டை இருந்தது. இவர்களை பார்த்ததும் உங்ககிட்டயும் இப்படிதான் சில்மிஷம் பண்ணுவானா? சும்மாவா விட்டீங்க இவனை? மட்டையை சுழற்றினாள். இப்படி ஒரு எதிர்ப்பை எதிர்பாராததால் அதிர்ந்து போய் நின்றிருந்தான். என்னடா பாக்கிறே? எவ்வளவு திமிர் இருந்தா என்ன தொடுவே? குனிந்து தன் கால் ஷூவை கழற்றியவள் சரமாரியாக அடிக்கத் துவங்கினாள். கூட்டம் சேர துவங்கியது. ஏண்டி பார்த்துட்டு நிக்கிறீங்க? உங்களையும் தானே சீண்டினான், நீங்களும் வாங்க என்று அபிராமி கூறியதும் கீழே கிடந்த ஹாக்கி மட்டையை எடுத்தாள் நந்தினி. நீ எங்களை தொடுவியா தொடுவியா என்று கூறி சேர்த்து வைத்திருந்த ஆத்திரத்தை எல்லாம் தீர்க்கும் விதமாக அடித்தாள். மற்ற சிறுமியரும் சேர்ந்து கொண்டனர். ஓ, உங்களுக்கு இதுதான் பிரச்சனையா? இவன் இப்படி செய்தானா என்ற அவர்கள் வகுப்பு மாணவன் ஒருவன் கீழே கிடந்த கல் ஒன்றை எடுத்து அவன் தலையை குறிவைத்து எறிய ரத்தம் வழிய துவங்கியது. தொடர்ந்து கற்கள் அவன் மீது விழுந்தன. என்ன மேடம் இது? உடனே போலீஸ்க்கு போன் போடுங்க. ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த தலைமை ஆசிரியையிடம் வாட்ச்மேன் படபடக்க, இருயா சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது, நான் ட்ரை பண்ணிட்டு தானே இருக்கேன், நீ ஸ்கூலுக்குள்ள யாரும் வராமல் பார்த்துக்கோ போ என அவனை விரட்டி போன் போடும் எண்ணமின்றி கைகளை கட்டியபடி சந்தோஷமாக வேடிக்கை பார்க்க துவங்கினாள் தலைமை ஆசிரியை. என்ன மேடம் நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க போல என்ற கேள்வியில் திரும்பினாள் தலைமை ஆசிரியை. நான் நந்தினியோட அம்மா, அவளுக்கு லஞ்ச் எடுத்துட்டு வந்தேன். இங்கே நடக்கிற சம்பவங்களை பார்த்து அப்படியே நின்னுட்டேன் என்ற மாலினி ஹாக்கி மட்டையை சுழற்றி கொண்டிருந்த நந்தினியை பெருமிதமாக பார்த்தாள். இவன் கரஸ்பாண்டோட சொந்தக்காரன். இவனை பற்றி தெரிந்தும் ஒன்னும் செய்ய முடியாம இருந்தோம். கடவுள் இருக்கான்னு காட்டிட்டாரு. இந்த குழந்தைகள் எல்லாரும் அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பனை நமக்கு ஞாபகத்திற்கு கொண்டு வந்துட்டாங்க என்ற தலைமை ஆசிரியையின் குரல் நெகிழ்ந்திருந்தது. ஒரு வழியா போலீஸ் வந்து அவனை மீட்டு சென்றது. எப்படிம்மா உனக்கு இவ்வளவு தைரியம் வந்தது என்று அபிராமியிடம் கேட்டாள் தலைமை ஆசிரியை. ஓடி விளையாடு பாப்பான்னு எனக்கு சொல்லிக் கொடுக்கும் போதே ரௌத்திரம் பழகு பாப்பான்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க மேடம் என்று புன்னகையோடு சொன்னாள் அபிராமி. அவளுக்கு இருபுறமும் நந்தினியும் சரிதாவும் நின்றிருந்தனர். காமுகர்கள் நிறைந்திருக்கும் இந்த உலகில் ஒவ்வொரு பாப்பாவும் கண்டிப்பாக ரௌத்திரம் பழக வேண்டும் என்றார் தலைமை ஆசிரியை. பாப்பாக்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு பொண்ணும் ரௌத்திரம் பழக வேண்டும் என்றாள் மாலினி. தலைமை ஆசிரியை கேள்வியாக நோக்க, நானும் வேலைக்கு போறேன் மேடம் என்றாள் வறண்ட புன்னகையுடன். அப்போ நந்தினி கையிலிருந்து அந்த ஹாக்கி மட்டையை நீங்க வாங்கிக்கோங்க என்று தலைமை ஆசிரியை சிரிக்க மாலினியும் அந்த சிரிப்பில் சேர்ந்து கொண்டாள்.